بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
இந்த அகீதத்து அஷ்அரி இன்னும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இந்த அடிப்படைகளை தான் எங்களோட மன்ஹஜாக நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதை நாம் ஒவ்வொருவரும் மதித்து கடைபிடித்து செயல்படுவதன் மூலமாக நிச்சயமாக நாம் எல்லோரும் இந்த பயணத்தை சிறப்பாக முன்னெடுத்து போக முடியும்.
பஹவுத்தீன் பேர் இல்லையா? இல்ல, அஷ்அரியா. இஸ்லாமிய வரலாற்றில் வந்த மிக மோசமான ஒரு வழிகட்ட பிரிவு தான் அஷ்அரியா. இந்த அஷ்அரியா என்ற பிரிவு யாருடைய பெயரில் தோற்றம் பெறுகிறது என்றால் அபுல் ஹசன் அல் அஷ்அரி. அபுல் ஹசன் அல் அஷ்அரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். பெருமதிப்புக்குரிய கண்ணியத்துக்குரிய இலங்கை வாழ் உலமாக்களுக்கு நான் நசீர் மௌலவி ஷரஃபி. எல்லோருக்கும் நல்லா தெரியும், ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் முபாரக் மதனி ஹசரத் அவர்கள் யூடியூப்ல ஒரு வீடியோவில் பேசியிருந்த பேச்சு, அதாவது மனைவியை தொட்டால் உளுமுறியும், மகளை தொட்டால் உளுமுறியும் என்கிறது ஷாஃபி மதுஹபுடைய சட்டமாகவும், அதே போல ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டால் அது நோன்பு இந்த உழுவை முறிக்கும் என்கிறது அது ஏகோபித்த முடிவாகும் என்றெல்லாம் பேசியிருந்ததற்கு எதிராக அது பிழை என்பதாக சுட்டிக்காட்டி நான் ஒரு கிளிப் ஒன்று குரல் பதிவு ஒன்று வைத்திருந்தேன். அதற்கு பின்னால் நான் அவருடன் தனிமையிலே பேசிய போது அவர் ஏற்றுக்கொண்டார், நான் சொன்னது பிழைதான், நான் தெரியாமல் பேசிவிட்டேன், பார்க்காமல் பேசிவிட்டேன், ஞாபகத்தில் உள்ளதை பேசிவிட்டேன் என்றார். இல்லாத ஒன்று எப்படி ஞாபகத்துக்கு வரும்? ஷாஃபி மதுஹபுல யாராவது மனைவியை மகளை தொட்டால் தாயை தொட்டால் உழு முறியும் என்று சொல்லி இருந்து அப்படி ஒரு கருத்து இருந்தால் அதை ஞாபகத்துக்கு வந்ததை பேசினார் என்று சொல்லலாம். இல்லாத ஒரு கருத்து எப்படி ஞாபகத்துக்கு வரும்? இது ஒரு இருட்டடிப்பு. இதை அந்த நேரத்தில் அவரிடம் நான் கேட்ட பொழுது மூணு வருடத்துக்கு முன்னால் பேசியது என்று சொன்னார். அந்த நேரம் நான் சொன்னேன், மூணு வருடமாக நீங்க பேசியது பிழை என்று தெரிஞ்சும் அதுக்கு மாற்றமாக நான் சொன்னது பிழைதான் என்ற ஒரு ஒரு செய்தி ஒன்றை நீங்கள் பதிவிடலாமே என்று சொல்லி அவர் பதிவிடுவேன் என்றும் சொன்னது. அதற்கு பிறகு நான் பல தடவைகள் நீங்கள் அதற்கு எதிராக பதிவிட்டீர்களா என்று கேட்டதற்கு எந்த பதிலும் இல்லை. இப்படி இருக்க இலங்கை வாழ் முஸ்லிம்கள், இலங்கை வாழ் உலமாக்கள், மாணவர்கள் அனைவரும் ஓதுகின்ற ஓதி கொடுக்குகின்ற அஷ்அரியா அகீதா இது முழு உலகத்துடைய ஹக்கான அகீதா. இந்த அஷ்அரியா அகீதாவை உலகத்திலே மிக மோசமான வழிகட்ட அகீதா என்று இவர் பேசுகிறார். இதனால் எத்தனையோ நல்ல வழியில் போகக்கூடிய, நேரான வழியில் போகக்கூடியவரை இவருடைய பேச்சு வழிகேட்டிலே திருப்புகிறது. கண்ணியமானவர்களே, வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், எதை பற்றி அறிவில்லையோ அதிலே ஒரு நிலைப்பாட்டை பேசாதீர்கள், அதிலே நிலைப்பாட்டுக்கு வராதீர்கள். இவர் முபாரக் மதனி ஹசரத் அவர்கள் பெரிய ரெண்டு சைடும் பார்க்காமல் அவர் எதை அங்கே அவர் மதீனாவிலே எதை உள்வாங்கிக் கொண்டாரோ அதை மாத்திரம் வைத்து அஷரியாக்களை வழிகேடு என்கிறார், மிக மோசமான அக்கீதா என்கிறார். நாங்கள் பகிரங்கமாக அழைக்கிறோம், முபாரக் மதனி மட்டுமல்ல, முபாரக் மதனி போன்றவர்கள் தஃவீல், தவீல், அஷரியாக்கள், இஸ்பாத்துடைய கருத்தென்றால் என்ன, அல்லாஹுடைய அஸ்மா சிஃபாத்துகளிலே எப்படி நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய சிஃபாத்துகளை வாஜிபான சிஃபாத்துகள், ஜாயிஸான சிஃபாத்துகள் என்று பிரித்தது சரியா பிழையா என்றெல்லாம் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் எங்கு அழைத்தாலும் வருவதற்கும் தயாராக இருக்கிறோம். எனவே கண்ணியமான முபாரக் ஹஸ்ரத் அவர்களும் அவர்கள் சார்ந்தவர்களும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அஸ்மா சிஃபாத் விஷயத்திலே அஷாயிராக்கள் மாத்துருதியாக்கள் பிழைத்தார்களா அல்லது சலஃபிகள் என்று போர்வை போத்தி கொண்டிருக்கும் சலஃபிகள் என்று சொல்லிக்கொண்டு சலஃபிகளுடைய அகீதாவை சலஃப்களுடைய அகீதாவை பிழையாக விளங்கிய சலஃபிகள் பிழையானவர்களா என்பதை விவரிப்பதற்காக, தெளிவுபடுத்துவதற்காக, முனாதரா செய்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே முபாரக் மதனி ஹசரத் அவர்கள் வெறுமனே மக்களை போட்டு குழப்பாமல், நீங்கள் ஞாபகத்தில் உள்ளவைகளை வைத்து பேசாமல் தஹ்கீக் செய்துவிட்டு பேசுமாறு கூறுவதோடு இன்ஷா அல்லாஹ் நீங்க தயாராக இருந்தால் நாங்களும் உங்களோடு உங்களுடன் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே இதை கேட்கிறவர்கள் முபாரக் மதனி ஹசரத் சார்ந்தவர்கள் யாராவது இருந்தால் இந்த செய்தியை எத்தி வையுங்கள் ஹசரத் அவர்களிடம். நாங்கள் தயாராக இருக்கிறோம். அஷாயிராக்கள் வழிகேடா அல்லது இன்று சலஃபிகள் என்று பெயரிலே சுத்தக்கூடிய இஸ்பாத்துடைய கொள்கையுடையவர்கள் வழிகேடா என்று பேச மதீனாவிலிருந்தும் ஆள் கூட்டி வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் என்பதை மிக அன்பாக பணிவாக சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.